வடமாகாண பொலிஸ் மா அதிபர் அவர்களே, இந்த நிகழ்வை இவ்வளவு அழகாகவும் சிறப்பாகவும் தயார் செய்த இந்நிகழ்வின் அமைப்பாளர் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள் என்று பெயர் பட்டியலிலே என்னுடைய பெயரையும் இட்ட என்னுடைய நண்பர், உடன்பிறவா சகோதரர், இலங்கை மட்டுமல்லாமல் பல வெளிநாடுகளில் சென்று அவருடைய வித்தையை காட்டியவர் நாதஸ்வர வித்வான் வட்டுக்கோட்டை தர்ஷன் அவர்களே, இங்கே விருந்துகளை பெறுவதற்காக வந்திருக்கக்கூடிய அன்பா, எந்த பிறவியில் என்ன புண்ணியம் செய்தோமோ இந்த பிறவில் எமக்கு எல்லாம் மனித பிறவி கிடைத்தது. மீண்டும் இந்த மனித பிறவி கிடைக்குமா என்று கனவில் கூட காண முடியாது. கிடைத்த மனித பிறவிலே 9 மாதம் தன் தாயின் கருவிலே இருந்து சுகப்பிரசவத்திலே இந்த உலகத்திற்கு பெற்றெடுத்து தன் உடம்பிலே உள்ள ருதிரத்தை முதலாவதாக பாலாக என் பசியை போக்கிய அன்பு நிறைந்த தாய்மார்களே, இன்று இந்த அவையிலே மிக சிறப்பாக உங்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டு உங்களுக்காக சில பட்டங்கள் கொடுக்கப்பட்டது.